அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, நைட் நேரம் ஆண்களும் சரி பெண்களும் சரி நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து வீட்டில் தான் இருந்து கிளம்புறோம். வீட்டிலேருந்து கிளம்பி நேராக கடற்கரைக்கு போகிறோம். கடற்கரையில் நல்லா ஃபோக்கஸ் லைட்லாம் போட்டு எப்படி சூப்பராக ஒரு இடம் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம தூத்துக்குடி திரேஸ்புரம் பக்கத்தில் இருக்க விவேகானந்தா நகர் தான் எடுக்கும். இங்கே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சின்ன பிள்ளைங்க எல்லாருமே ஸ்கூலுக்குலாம் போகலை அப்படின்னா எல்லாருமே கடலுக்கே போயிடுவாங்க. நைட் நேரம் நாங்கள் வந்து எல்லோரும் நேராக கடலுக்கு போகிறது தான் தெரியும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் நடந்து வந்து வீட்டில் இருந்து வந்து இப்போ வலையில் உட்கார்றதும் சரி, அதுக்கப்புறம் இன்ஜினை இறக்கி வச்சு இன்ஜினை போட்டில் மாட்டிட்டு போகிறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே போயிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், இப்போ வந்து பெண்கள்லாம் நடந்து வந்துட்டுருக்காங்க. எல்லாமே நைட் நேரம் 12 மணிக்கு போயிட்டு விடிய காலைல கரெக்டாக ஒரு 5 மணி 5:30 போல் கரையை வந்துடுவாங்க. கரையாக வந்துட்டு மறுபடியும் மீன் எல்லாத்தையும் பெரக்கி விற்று முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கு வந்து தூக்கமே ரெடி ஆகும். ஒவ்வொரு போட்லேயும் பாருங்கள், ஒவ்வொரு போட்லேயும் ஆட்கள் வந்து பெண்கள்லாம் ஏறி உட்காந்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி போன போட்டில் பெண்கள் இருந்தாங்க. இது வந்து நம்ம போகிற போட்டு, இங்கேயும் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் போட்டை தள்ளி விட்டு தள்ளி விட்டு அமைதியாக இருக்கும். சொல்லணுண்டா அமைதியான இடத்துல அமைதியாக கடலுக்கு போன மாதிரி இருக்கும். இன்ஜின் சத்தம் மட்டும்தான் கேட்கும் பாருங்கள். இது வந்து திரேஸ்புரம் பாலம் இருக்குது. அந்த திரேஸ்புரம் பாலத்துக்குள்ளே தான் இந்த இறாலு, மீன் இது எல்லாமே பிடிக்க போகிறோம். இந்த வீடியோ திறந்து பார்க்கும்போது வந்து உங்களுக்கு உண்மைக்குமே சொல்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நைட் நேரம் வந்து சுற்றி வர அங்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருட்டாக தான் இருக்கும். இந்த லைட் வெளிச்சத்தை பார்த்தோ நம்ம கண்ணுகளுக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியும். நம்ம ரொம்ப இருட்டானா தெரியாது, நம்மளுக்கு வெளிச்சங்கள் எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் வெளிச்சங்கள்லாம் தெரியும். ஏதாச்சும் போட்டு வருது அப்படின்னா நம்ம அந்த சத்தத்தை வச்சு கணிச்சுக்கிறலாம். கணிச்சிட்டு போட்டு வருது அப்படின்னா நம்மளுக்கு நேரம் வராமல் இருக்க அவங்களுக்கு வந்து நம்ம லைட் அடித்து காமிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு லைட் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த சிக்னல் இதெல்லாம். இப்போ வந்து இந்த வலையை வந்து போட போகிறோம். இந்த வலையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுற்றி வர போட்டு தான் வலையை வந்து மீனை பிடிப்போம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த மீன் இருக்கோ அந்த இடத்துல பிடிக்கிறது. அது நைட் நேரங்க. பகல் நேரத்தில் நம்ம எப்படினாலும் பிடிச்சிட்டு போயிடலாம். நைட் நேரம் பொறுத்தளவு இப்படி வலையெல்லாம் போடும்போது வந்து கடலுக்குள்ளே வந்து அதிகமான விஷ மீன்கள்லாம் கிடக்கும். அது வந்து நம்ம எதையும் கணிக்காமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் குத்திரும். பகல் நேரம்னாலும் நம்ம எதனாலுமே பார்த்துக்கிறலாம். சரி இந்த இடத்துல மீன் வருது நம்ம பார்த்து தான் வலைய வாங்கணும் அப்படின்னா நைட் நேரம் வந்து அந்த அலிமாலை பிடிச்சி மொத்தம் பிடிச்சி இழுத்துருப்போம். அதனால் ரொம்ப சேஃப்டியாகவே இழுக்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப பார்த்து தான் இழுக்கணும். சில டைம் நம்மளுக்கு முள்ளுலாம் குத்த ஆரம்பிச்சிடும். இந்த வலையிலேயே தலைவனுக்கு வந்து குத்திக்கிட்டே தான் இருக்கும். கெளுது மீன் குத்தினாலும் அவர் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அந்த லைட்டு வச்சு நம்மளுக்கு ஒரு எண்டிலேருந்து வலையை எடுத்து போட்டுட்டு வர்றோம். மறு எண்டு வந்து நம்ம வலையை வந்து பிடிக்கணும். அதுக்கு வந்து நைட் நேரம் நம்மளுக்கு வந்து வெளிச்சம் எதுவுமே தெரியாது. மற்ற டைம் ஓரளவு வெளிச்சம் தெரியும். இப்போ நம்மளுக்கு அந்த கை லைட்டை வச்சு நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வெளிச்சம் அடிக்க அந்த இப்போ லைட் அடிக்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட மொத போட்ட சொட்டாப்பு வலை. அதை வந்து இப்போ பிடிச்சி மறுபடியும் வந்து நம்ம கட்டுறோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் லைட் வெளிச்சம் இல்லைனாலுமே நம்ம வந்து வலையை பிடிக்க முடியாது. ஏதோ நேராக வலையை விட்ட மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு மீன் கூட வராது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ மீன் பிடிக்கும், என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப கடல் மேலே அப்படியே அமைதியாக இருக்கும். ரொம்ப பேருக்கு ஒரு ரொம்ப டவுட்டாக இருக்கும், என்னடா கடல் மேலே கொசு கடிக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. கடல் மேலே கண்டிப்பாக கொசு கடிக்க தாங்க செய்யும்.
ஒரு ரொம்ப தூரத்தில் போனாலுமே கடிக்க தான் செய்யும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டில் வந்து சில கொசுக்கள் உட்காந்துட்ருக்கும். அது வந்து எவ்வளோ காற்றடிச்சாலும் போகாது. ஏதாச்சும் ஒரு மரசல்ல வந்து உட்காந்துருக்கும். அவன் தான் வந்து நம்மளை வந்து தூங்கவே விடாமல் எதுவும் பண்ண விடாமல் கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடுப்பாக இருக்கும். கடல் மேலே தூங்கினா கூட நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். இப்போ நம்ம போட்டிலேருந்து வலை வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்மளுடைய பழைய போட்டு தான். நம்மள்ட்ட மொதல் 3 போட்டு உண்டுல, ஒரு போட்டை வந்து நாங்கள் வந்து கொடுத்தாச்சு. இது வந்து நம்ம ப்ளூ கலர் போட்டு. நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அழியல அந்த மாதிரி.
இந்த போட்டு வந்து இவங்களுக்கு தான் கொடுத்து விட்ருக்கு. கொடுக்குண்டா விலைக்கு தான் விற்றுருக்கோம். இப்போ எல்லாருமே பெண்களும் சரி ஆண்களும் சரி மாற்றி மாற்றி வந்து வலையை வந்து
கூட இங்க ஒரு கூட தான் இருக்கு.
ஒன்று தான் இருக்குது.
வாங்கிக்கிட்டே இருக்கணும். வாங்கிக்கிட்டே இருக்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து 1, 2 இறால் மீன்கள் எல்லாம் வரும். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நான் பேசுகிறத விட நீங்கள் லைவாக பார்க்கும்போது அந்த அமைதிக்கும் இதுக்கும் வந்து சூப்பராக இருக்குங்க.
கூடையில போடு.
தெரிக்கும் அது கூடையில போட்டாங்க.
எடுங்க. அதே ஆமாதாய் நிறைஞ்சு கொஞ்சம் மெதுவாக தான் இழுத்துக்கிட்டே போகணும். நீ பேசாத. வளையறாங்க பாரு, கரு கருன்னு குன்றுதான் இப்போ கொழி வந்துச்சு. அது நல்ல வணக்கன்னு செய்யுதா? தட்டிட வேண்டியதானே. என்ன உனக்கு கண்ணு கிடையாது, அப்புறம் என்ன உனக்கு தெரியும்?
இந்த வருஷம் பெருமகள் போயிட்டு இந்த சிலையும் தொலைச்சிட்டு பாக்கி
ஆள் வெளியே போகுது. இது ஏறுறா, களத்து ஏறுறா.
ஓட்டே வந்த மாதிரி தெரியல சுப்பா.
இது
கிடக்குல வந்திருக்கா?
வந்துட்டு என்ன செய்யறது?
என்ன இல்லை
மேலே பையா அழுக்காய்.
கூட வேணுமா?
இல்லை இல்லை,
சரியான வெயிட்டு. காலை வச்சுட்டா கீழே போட்டு.
நல்லா கட்டுறதான். ம்.
என்ன செய்யறா? ஏறாண்டா கலாச்சாரம் சண்டால போய்
அந்த ஒளி மீன் கிடக்கு. மூந்தனை பற்றி எனக்கு தெரியாது.
ம் இல்லைங்க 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 பாப்போம்.
கலக்கு தண்ணியை பற்றி எல்லாமே. நண்டு வேற நண்டு கிடைக்கல, மீன் தான் கிடைக்குது. நண்டு தான் வருது.
வாங்க டக்கு டக்குன்னு வைக்கிறதுக்கு விடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றும் பார்க்க முடியாது.
இந்த இருக்கு இருக்காங்க. இவன் துடிச்சிருப்பாளில
இல்லைங்க தானே.
இருக்கான் பாரு.
மேலே இழுத்து என்ன அடிக்கு
அக்காமெல்லாம் இல்லை, சின்னவன் தான்.
அங்க இருக்கு அங்க இருக்கு, அதான் வையே. ஓய்
அநியத்தில் கிடக்கான்.
ஒருக்கா இப்படி ராண்டு வெடிச்சு
பெட்டி மேல வந்துருந்தது.
பயங்கரமா
நான் இதே மாதிரி அப்படியே எடுத்து அப்படியே அப்படியே வச்சு பத்திங்களா பார்த்து.
பாரு.
ஏ மாப்பிள்ள
இறங்கிக்கிறோமா?
போன வட்டோட இல்லை இறால் நல்லா இருந்திருக்கு.
கடப்பு இறாலு கரப்புறம் மாப்பிள்ள வச்சோமா ஒன்றும் கிடையாது.
இறங்கிக்கிறோம்.
மாலை வெறிங்க முத்தனே, மாலை வெறி அள்ளி தரேன்.
கரப்புறம் வந்து வளர்ந்துதான் அந்த ரெண்டு பாடு
சரி, அதான் மாலை வெறி அள்ளி தரேன்.
அந்த வெள்ளத்துக்கு அட்டி போகிறோம் வா அப்படியே கால் நட்டு அப்படியே பத்தியா ஆள் கிடக்கு பத்தியா? நீ கரப்புறம், நீ இப்படி வந்து வா, வர்றது கரப்புறம்.
இறால் கிடக்கு. ஃப்ளவர் ஃப்ளவர் இறால் பெருசு.
நீருக்குள்ள வச்சாதான் பாத்துக்க, விடிஞ்சுன்னு வச்சுக்க. அவ்வளோதான்.
அங்கிட்டு கிளப்பி விட்ருவாங்க மூடி.
என்ன
லாங்கு கிடக்கு.
இலக்கு மேலே மட்டும் இலக்கு மேலே இலக்கு அப்படியே
களைச்சி ஏறிட்டேன்னா ஒரே வாட்டி
கூடையிலே வையில அப்படியே.
தண்ணி திறக்கணும்னு இழுத்து அவ்வளோத்தையும் இழுத்து.
ஆமா மாதிரி பிறக்கிட்டு அள்ளிக்கிட்டு இருக்க முடிய.
கூடையில எப்படி வைப்பீங்க?
கூட பட்டிலாம் ஆடு சுப்பா
இந்த
கூடையோட
ரெண்டு கூட பட்டியல எடுத்துப்பா
நாலு
வராண்டாமா.
அப்படியே ரெண்டு பேரும் டபுள் டபுள் அப்படிங்க மேலே.
கிளப்பு பார்த்து.
கிளப்பு.
ஏ அப்பா,
இதுதான்டா யார் கூட்டம் தான் கரையா
கரை கரையா கரையான்னு சொல்லி எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான் பாரு.
கரையாவா கரையாவாட்டு கரையா வர வச்சு தான் ஒரே தான். சரி அப்படியே அள்ளு ஏன் விட்றாதீங்க.
கரைச்சல் இருக்குல்ல என்ன
தரங்க தரங்க, நான் பிடிச்சிங்க விடுங்க.
கீழே இறங்கிடும்.
உன் காயலுக்குள்ள விட்டால் தான் அங்கிட்டு மீன் வரும்.
என்ன
விட விடு விடு கொண்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
கீழே
மாலை மட்டும் கிளப்புங்க.
தட்டுனாலும் நிச்சயம் எடுத்துருவான்.
ஐயா ஏன் கச்சாலும் தட்டுங்க, கூடையில வைக்காத ஐயா. அப்படியா
ஏன் மிதிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை முள்ளு மாக்கி இருக்கு, இருங்க. நவுண்டுங்க. அப்படியா?
கிளப்பு. நம்ம ஆளு ஃபுல்லாக இங்கே வருதுல்ல.
சரி வாங்க ஐயா.
அப்படியே போயிடலாம்.
இல்ல அள்ளு லூசு ஏடியே கரிச்சாப்ல
குத்திட்டா
அச்சாவில் எப்படி இல்லை அப்படியா வசமா இப்போ அப்பளம் குத்து வாங்கிட்டு தான் இருக்கான். ஆளு ஃபுல்லாக இதாக தான் இருக்கு.
கொண்டாங்க, கூடை வச்சு போருங்க, கூடை வச்சு போருங்க.
அதான் போற
தண்ணியில் போய் கோடி போட்டு கட்டிட்டு தான் இருக்கலாம். இழுத்து பிடிச்சிட்டு
தூக்கி விடும்போது மாற்றி தூக்கி விட சைடு
மால் எடுத்துப்போம்.
தட்டிடலாம்.
வேணாமா?
இன்னொரு கூட வச்சு சரி, இன்னொரு கூட வச்சு சரி.
பழ கைவரி வேலை
கொண்டாங்க, கூட கொண்டாங்க. இந்த அதை வைங்க.
அப்படி கீழே வாங்கி
அது வாட்டில் இருக்கும். நல்ல கால்
ஏதோ பார்த்து காலையில் அப்படி டங்குன்னு தூக்கி போடாத. அப்படி பாதி மாதிரி தட்டு.
எடு வந்தா
கூட கொண்டாங்க.
கூட கீழே எடுக்கிறாங்க.
கொடையை கொடு.
ரத்தத்தை பெருசு
அதில் வாங்கி தட்டு வராது.
இந்த ஆளை போயிட்டு ஆளை சரி மூந்தன பேர் கிடக்காம பாரு.
அமுக்குங்க வச்சு கையை விட சொல்லியிருக்கியா?
எடு
தட்டுங்க தட்டுங்க, காலை எடுத்துக்கலாம். குத்தி இருந்தா
காலையில இதுல இருந்து நோண்ட வர செய்வீங்களா கையை வச்சு?
கீழே கீழே விழுகுது.
அப்படியே வாங்கி அதுக்கு மூடி
காலு
கீழே விழுந்துட்டு அவ்வளோ.
இந்தா
அது நல்லா இதெல்லாம் பார்க்காத விட காலைல பார்த்துக்கலாம்.
போடு போடு.
இப்போ கூட தெரிஞ்சு கிடக்கேன்.
எல்லாம்.
கூடையில வச்சு எப்படி வைப்பீங்க? இந்த
அட்டில அந்த அதில் வச்சிடலாம்.
தண்ணிக்குள்ளே சொல்லிருந்தா
கைதாகி பழக்கம் இல்லையா?
ஆ குத்திட்டு வா.
மேலாப்புறம் அப்படி வேறு அப்படி சேர்த்து போட்டு முடியும்.
வா வா அடிச்சுடு ஒரு பாடு.
வேறு கலசு ஒரு வட்டம் 500 ரூவா போகணும்னா இல்லையா?
அவ்வளோ போகுதுண்ணா?
ஆ, எங்கே இது இறக்கி எடுக்காங்கல்ல.
அவ்வளோ போகுதா? ஓ, இந்த கலசையா?
இப்போ இந்த 3 வட்டம் ஒரு பாக்ஸ் இருக்கும்ல.
ஆ, இட்டியை பாருங்க, பயங்கரமாக இட்டிக்கு அப்படியே மேகம் வச்சுக்கிட்டே வருது, மழை பெய்கிற மாதிரி.
இந்த பழங்காரையெல்லாம் கொண்டு வராங்க, வண்டி எப்படி கொண்டு வராங்க, ரெடி பண்ணி தானே கொண்டு வராங்க. அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம்.
மின்னலை பார்த்தீங்களா எப்படி மின்னுதுண்டு.
எப்படி இருக்கட்டும், அதில் எடுக்கிறது தான். மேலே இடம் புரிய இந்த பாய் சின்ன மட்டும் கிடையாது. இறால் வெடிச்சு போயில.
அது வந்து வெளியே விட்டுறணும்.
இல்லை வச்சிடக்கூடாது.
இந்த பாயை உண்மைக்கு இந்த பாயை தூக்கி விட்டுருங்க. சரிங்க. ம்,
வெட்டிய வெட்டிய முழிச்சே இருக்கும்.
மேலே அவ்வளோ மேலே நாங்கள் மேலே தண்ணி தூக்கு.
ம்
அவ்வளோ பரவாயில்லடா கொண்டத பையில.
ம்
கிடக்குற அஞ்சு டிக்கும் அவ்வளோதானே.
ஏன் முள்ளு கிள்ளுமா வச்சுட்டோம் அப்படியா? முள்ளு கிள்ளுமா வச்சாச்சுல்ல.
முள்ளு
ஏய் சொல்லியிருந்தாலும் ஒய்தே எடுத்துட்டா இருந்திருப்போம். பூரா மாலுன்னு கொல்லி பிச்சுட்டு போயிருமே. நிறைய கிடக்கு இந்த இது குடையில இருக்குல்ல.
இது அட்டுங்க
தூக்கி அதை அப்படியே கச்சடை சட்டி இருக்கு.
பையன் பையன் பையன்
மெதுவா மெதுவா மூஞ்சில தேய்ச்சிடாம,
கெழுது கெழுது கெழுது.
மூஞ்சில வச்சுதான் ஒய்தான் எடுத்திருக்கேன். பூரா முள்ளு கிள்ளுமா வச்சுட்டோம்.
கிடக்கு இறாலு கிடக்கும் பரிசாக பர்றால் கிடக்கு.
மெதுவா
மேலே மேலே வச்சுட்டு இழுக்க வேண்டியது முக்கில்.
கையை கொழுவிட்டு முடியல.
ஐயோ,
என்ன பறக்க வருது.
இழுக்காத இழுக்காத, நீ வேண்டாம் விடு, அப்படி விடு, ஒன்றும் பண்ணாத, ஒரு பிச்சை எடுத்து போட்டுறாத கிடக்கட்டும்.
அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நாங்கள் வந்து இறாலு மீன் இதெல்லாம் பிடிச்சிருக்கோம். அப்படியே கரைக்கு இப்போ தான் போகிறோம் பாருங்கள். ஏதோ பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இருக்குது. இங்கே மழை இருட்டிட்டு வருது, மின்னல் பயங்கரமாக அடிக்கி. இப்போ சவுண்டு கேட்கும் பாருங்க, இடி சவுண்டு. இது வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம கரைக்குள்ளே தான் பிடிக்கிறது மீன். இதில் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லோரும் சேர்ந்தே பிடிக்கிறது. நாங்கள் வந்து லைட்டு இருக்குது, அந்த லைட்டுக்கு போகணும்.
மண்டமுக்கம் வாங்கி இழுக்கலாம்ல மண்டமுக்கம்.
அவ்வளோதான், கரையை வந்தாச்சு.
இங்க இழு தள்ளி.
ஆளுக்கு 200.
நண்டுல மழை தெரியுது.
தம்பி வா, அப்படியே நீ எடுத்துக்கோ.
ம், எடுத்துருங்க. உங்களுக்கு மணல ஏறி இருக்குண்ணே, மணலையே வந்திருக்கு. ம், சரி,
தண்ணி.
அவ்வளோதாங்க. நைட்டோட நைட்டாக போய் மீனை பிடிச்சிட்டு காலையில் வந்து விடிய காலையில் எல்லோரும் மீனை பறக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சூரியனே கிளம்பல. இப்போ மணி கரெக்டாக 5 மணிக்கு எல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்க. கூதை காயறதுக்கு அங்கே தீயை போட்டு வச்சுட்ருக்காங்க.
அதாவது படுத்தோம்னா நான் சாயந்தரம் தான் எந்திரிப்போம்.
லைட்டை கொண்டு போக வேண்டியது நம்ம வீட்டுக்கு.